அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நண்பிகளே. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள the greatest of all time படத்தின் டிரெய்லர் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டிரெய்லர் ரிலீஸ் அப்டேட்டை நடிகர் விஜய் புதிய போஸ்டருடன் தற்போது வெளியிட்டு ரசிகர்களை அமைதியடைய செய்துள்ளார். ஏஜிஎஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட படைப்பாக கோட் திரைப்படம் உருவாகி வருகிறது. மங்காத்தா, மாநாடு படங்களைப் போல விஜய்யை வைத்து தரமான சம்பவத்தை வெங்கட் பிரபு செய்து வருகிறார். விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், அஜ்மல், ஜெயராம், யோகி பாபு, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சவுத்ரி, பிரேம்ஜி, வைபவ் உள்ளிட்ட பலர் நடித்து வரும் கோட் படம் அடுத்த மாதம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகவுள்ள நிலையில் கோட் படத்தின் டிரெய்லர் ரிலீஸ் தேதி இன்று வெளியானது. சுதந்திர தினத்தை தளபதி விஜயின் கோட் படத்தின் ட்ரெய்லரை பார்த்து கொண்டாடலாம் என வெறியோடு காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு நேற்று அந்த படத்தின் ரிலீஸ் அப்டேட்டை அர்ச்சனா கல்பாத்தி விட முடியவில்லை என வருத்தத்துடன் பதிவிட்டது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதிருப்தியில் இருந்த தளபதி ரசிகர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தி சூப்பரான சுதந்திர தின பரிசை கொடுத்துள்ளார் Vijay. The greatest of all time படத்தின் டிரெய்லர் வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு வெளியாகும் என மாசான போஸ்டருடன் தற்போது விஜய் ட்வீட் போட்டு தனது ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளார். கோட் படம் மிகப்பெரிய அளவில் வசூல் வேட்டையாட போவது உறுதி என விஜய் ரசிகர்கள் #TheGOATtrailer ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். ரெக்கார்டு தெரிக்கப் போகுது. இதுவரை தென்னிந்திய சினிமா ட்ரெய்லர்கள் படைக்காத ரெக்கார்டு சாதனையை கோட் டிரெய்லர் நிகழ்த்தி காட்டும் என விஜய் ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். சமீபத்தில் வெளியான கங்குவா டிரெய்லர் 3 நாளில் 30 மில்லியன் வியூஸ் கடந்துள்ள நிலையில் அதையெல்லாம் அசால்ட்டாக தாண்டும் என கூறி வருகின்றனர். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.